ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து நேற்று வந்து ஆரி ஃப்ரேமில் துணி எப்படி போடுறது, ஆரி ஃப்ரேம்லாம் எப்படி துணி ஃபிட் பண்ணுறது என்றதை நம்ம நேற்று பார்த்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் உங்களை முன்னாடி வச்சுருக்க வந்து அது வந்து ஆரி ஸ்டாண்டு, மேலே இருக்கிறது ஆரி ஃப்ரேமு. ஃப்ரேம் நம்பர் வந்து 18, நீடில் வந்து 14. நான் அதை ஆரி ஸ்டிச்சு chain stitch போடுறப்ப நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். இப்போ வாங்க நம்ம அந்த ஸ்டாண்டில் எப்படி ஃபிட் பண்ணி பேசிக் chain stitch எப்படி போடலான்றதை நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஆரி ஸ்டாண்டு. நான் இப்போ அந்த ஸ்டாண்டில் வந்து அந்த ஃப்ரேமை எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன், பாருங்கள். இப்போ பாருங்கள், இது வந்து இந்த இங்கே கொடுத்துருக்க ஸ்க்ரூ வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரேம் வந்து 18ஆம் நம்பர் ஃப்ரேம். இது இந்த ஒரு ஃப்ரேம் தான் இந்த ஆரி ஸ்டாண்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். வேறு ஃப்ரேம் எடுத்துட்டிங்க அப்படின்னா அது வந்து உள்ளே போகும், மேலே அப்படியே செட்டாக நிற்காது. இந்த ஃப்ரேம் அப்படின்னா 18ஆம் நம்பர் இதுக்கு இந்த ஆரி ஸ்டாண்டுக்கு இது ஒன்று தான் கரெக்டாக இருக்கும். அப்படின்றப்ப இந்த ஸ்டாண்டோட அந்த ஸ்க்ரூ இருக்கும், இந்த ஸ்க்ரூவை வந்து இது பண்ணிக்கோங்க, லூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி லூஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த ஆரி ஃப்ரேமை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். இந்த இருக்குது பாருங்கள், இதை இப்படி உள்ள அந்த துணியெல்லாம் இப்படி எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு இது மேலே வச்சுட்டு இதை இப்படி இப்படி எடுத்து விட்டு இந்த ஸ்க்ரூ வந்து அது மாதிரி இந்த சைடு அந்த இந்த ஃப்ரேமில் எங்கே ஸ்க்ரூ இருக்கோ அந்த ஸ்க்ரூவும் ஆரி ஃப்ரேம் ஸ்க்ரூவும் ஒரே சைடாக வர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. வேறு பக்கம் வச்சிங்க அப்படின்னா அது வந்து தட்டும். கொஞ்சம் நல்லா லூஸ் பண்ணிக்குவோம். கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஸ்டாண்டில் இதை ஃபிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி இப்படி தான் இருக்கும். பாருங்கள், நல்லா போடுறதுக்கு உங்களுக்குன்னு இப்படி குனிஞ்சிக்கிட்டே கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்படி இப்படி குனிஞ்சிக்கிட்டே போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்டில் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு போடுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப இந்த முதுகெல்லாம் வலிக்காது, போட ஈஸியாக இருக்கும். இன்னொரு ஸ்டாண்ட் இருக்குது ஆரி காட்டுன்னு சொல்லி, அது வந்து கட்டில் மாதிரி கொஞ்சம் பெருசாக நீளமாக இருக்கும். அதுனா உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாமே அதில் வந்து போட்டுடலாம். பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு, கை அந்த மாதிரி எல்லாமே அந்த ஒரு ஃப்ரேம் ஆரி காட்டு போட்டீங்க அப்படின்னா அந்த ஆரி காட் ஃபுல்லாக அந்த இதை துணியை ரிமூவ் பண்ணாமலே நீங்கள் அந்த இதை ஃபுல்லாக அதில் ஃபில் பண்ணிடலாம். ஆனால் நீங்கள் இந்த ஸ்டாண்டு அந்த ஃப்ரேமு அப்படின்னா பேக் நெக் தனியாக, ஃப்ரண்ட் நெக் தனியாக, கை தனியாக, அந்த மாதிரி எடுத்து எடுத்து மாட்டுற மாதிரி இருக்கும். ஆனாலும் போதும், பேசிக்காக இருக்கிறப்ப இந்த மாதிரி ஸ்டாண்டு, ஆரி ஸ்டாண்டு வந்து உங்களுக்கு போதும். இப்போ இதில் வந்து நான் எப்படி இந்த கிளாத்தில் செயின் ஸ்டிச், பேசிக் ஸ்டிச் எது எப்படி போடணும் அப்படின்றத நான் காமிக்கிறேன். இப்போ இது மாதிரி ஒரு நாட் போட்டுக்கோங்க. கையில் இப்படி ஒரு சுற்றி சுற்றி இப்படி இழுத்து விட்டீங்க அப்படின்னா அது வந்து நாட் விழுந்துடும். இது உங்களுக்கு பேசிக்காக எல்லாத்துக்கும் முடிஞ்சவரை எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு கையை சுற்றி இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இதை வந்து இப்படி இப்படி வச்சு இப்படி கையில் மாட்டிக்கோங்க. இது வந்து 14 நம்பர் நீடில் பார்த்துக்கோங்க, 14 நம்பர் நீடிலு. இந்த நீடில் வச்சு இப்போ நான் எப்படி பேசிக் செயின் ஸ்டிச்சு போட போகிறேன்னு பாருங்கள். எப்பயுமே பழகுறப்ப இந்த மாதிரி ஸ்ட்ரைட் லைன் ஒரு ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. பேசிக்காக இருந்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட் லைன் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அங்கங்கே அந்த மாதிரி இதாகாது, செதறாமல் ஒரே மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும் அந்த இது செயின் ஸ்டிச்சு. நீங்கள் இது பண்ணாமல் இந்த மாதிரி கோடு போடாமல் போட்டீங்க அப்படின்னா வந்து அங்கே இங்கேயும் ஒரு மாதிரி இதாகும், ஷேக் ஆகும், அப்புறம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், இப்படி இந்த மாதிரி வெளியில் ஒரு உள்ளேருந்து எடுத்து வந்த இந்த சைடு பாருங்கள். இந்த சைடு வந்து துளிப்புன்னு இருக்கிற பக்கம் வந்து கொக்கி இருக்கும், நம்பர் இருக்கிற பக்கம் வந்து ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும். பாருங்கள், கொக்கி தெரியுதா? இந்த கொக்கி தான் நம்ம கீழே போய் அந்த கை கீழே கொடுத்தோம் பார்த்தீங்களா அந்த த்ரெட்டை ஜரியை, அப்போ இந்த கொக்கி தான் கீழே போய் உங்களுக்கு இந்த கொக்கி தான் கீழே போய் இந்த மாதிரி மாட்டி விடுவோம். நம்ம கீழே அந்த கொக்கியில் இப்படி மாட்டி விடுவோம். அந்த கொக்கி வந்து மேலே இப்படி எடுத்துகிட்டு வரும் உங்களுக்கு. இப்படி எடுத்துகிட்டு வரும். எடுத்துகிட்டு வந்துட்டு மறுபடியும் நீங்கள் எந்த சைடு உட்காந்துருக்கீங்க, எந்த சைடு தைக்க போகிறீங்களோ அந்த பக்கம்தான் அந்த கொக்கி இருக்கணும். அந்த துளிப்புன்ற நம்பரு, துளிப்புன்ற பேர் வந்து இந்த பேர் வந்து நீங்கள் எந்த பக்கம் திரும்பி இந்த பக்கம் இப்போ தைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்து அந்த துளிப்புன்ற அந்த நீடிலோட அந்த கொக்கி மாதிரி இருக்கிற பக்கம் வந்து இந்த சைடு, நீங்கள் எந்த பக்கம் இருக்கீங்களோ அந்த சைடு இருக்கணும். இந்த நம்பர் வந்து பின்னாடி இருக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் பெரிய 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 செயின் ஸ்டிச்சாகவே போட்டுக்கோங்க. ரொம்ப சின்னது பேசிக்குன்றதுனால சும்மா சின்ன பெருசு பெருசாக போடுங்க. அப்புறம் உங்களுக்கு போட்டு பழகிருச்சு அப்படின்னா நீங்கள் சின்ன சின்ன செயின் ஸ்டிச்சாக போட்டுக்கோங்க. பாருங்கள், உள்ளே குத்துறோம், கீழே சுற்றுறோம், டேர்ன் பண்ணுறோம், எடுக்கிறோம். அந்த நம்ம டேர்ன் பண்ணி எடுக்கிறப்ப அந்த கொக்கி வந்து முன்னாடியில் வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, குத்துறோம், கீழே சுற்றுறோம், டேர்ன் பண்ணுறோம், வெளியில் எடுக்கிறோம். அந்த மாதிரி தான் குத்துறோம், சுற்றுறோம், டேர்ன் பண்ணுறோம், எடுக்கிறோம். குத்தி சுற்றி டேர்ன் பண்ணி எடுக்கணும். குத்தி சுற்றி டேர்ன் பண்ணி எடுக்கணும். குத்தி சுற்றி டேர்ன் பண்ணி எடுக்கணும். குத்தணும், சுற்றணும், டேர்ன் பண்ணணும், எடுக்கணும். குத்தணும், சுற்றணும், டேர்ன் பண்ணி எடுக்கணும். அவ்வளோதான். இது பேசிக். இது இந்த ஸ்டிச்சு தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பேசிக்காக. இதை வச்சு தான் எல்லா ஸ்டிச்சஸும் வரும் உங்களுக்கு. இதை தவிர வேறு ஸ்டிச்சஸும் இருக்குது. ஆனால் இதில் ஆரியிலன்றது வந்து பேசிக் செயின் ஸ்டிச்சு தான் உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து எல்லா ஒர்க்குக்கும் வரும். அவுட்லைன் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ஒர்க்குக்காக இருந்தாலும் சரி, பேசிக் செயின் ஸ்டிச் தான் வரும் உங்களுக்கு. இப்போ நான் மேலே எப்படி குத்தி கீழே எப்படி சுற்றி எடுக்கிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு கீழே காமிக்கிறேன் எப்படின்னு. இப்போ பாருங்கள், நான் கீழே எப்படி அந்த இதை கொக்கியை ஊசியில் வந்து கொக்கியில் வந்து அந்த த்ரெட்டை எப்படி சுற்றி விடணுன்றதை காமிக்கிறேன். கீழே நம்ம கீழே இப்படி குத்துறப்ப அந்த கொக்கி வந்து நம்ம பக்கம்தான் திரும்பி இருக்கும். அதை இப்படி சுற்றி எடுத்து டேர்ன் பண்ணி நம்ம வெளியே எடுத்துடணும். பாருங்கள், இன்னொரு தடவை காமிக்கிறேன். மேலேருந்து இப்படி குத்துறோம், கீழே இப்படி ஒரு சுற்று சுற்றுறோம், மறுபடியும் டேர்ன் பண்ணுறோம், வெளியே எடுக்கிறோம். அதே மாதிரி மேலேருந்து குத்துறோம், இந்த ஊசியில் கொக்கியில் இப்படி மாட்டுறோம், டேர்ன் பண்ணுறோம், வெளியில் எடுக்கிறோம். அதே மாதிரி சுற்றுறோம், கீழே குத்தி இப்படி மேலே எடுத்து எடுத்துடுறோம். அதே மாதிரி மேலேருந்து குத்துறோம், கீழே கொக்கியில் மாட்டி விட்றோம், கொக்கி மேலே இழுத்துட்டு வந்துடுது. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம முடிச்சிட்டோம். மேலே எப்படி செயின் ஸ்டிச் போட்டோம், கீழே எப்படி அதை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்றத பார்த்தோம். இப்போ இதில் வந்து நாட் போட போகிறோம். இப்போ இதில் இந்த லைன் வந்து முடிஞ்சிருச்சு, நம்ம போட்ட லைனு. இப்போ ஆரியில் எப்படி நாட் போடணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேலே எடுத்துருக்கீங்கள செயின் ஸ்டிச்சு, இது பக்கத்துலேயே இன்னொரு லேயர் அந்த செயினை வந்து எடுக்கணும். எடுத்து இந்த மேலே எடுத்த அந்த செயின் ஸ்டிச்சுக்குள்ளேயே இந்த அடுத்ததை எடுத்து இப்படி எடுக்கணும். இந்த பாருங்க, சாரி முதல்ல காமிக்கிறேன்.
இப்படி எடுக்கணும். எடுத்துட்டு அது பக்கத்துலேயே இன்னொரு இதை ஜரி எடுக்கணும். எடுத்து அந்த ஜரிக்குள்ளே எடுக்கணும். வெளியில் வந்துச்சு அப்படின்னா நாட்டு விழாது. நீங்கள் மொதல் எடுத்த ஜரிக்கு உள்ளேயே இருந்து அந்த இதை இன்னொரு ஜரி எடுக்கிறது வந்து அதுக்குள்ளேயே இருக்கணும். வெளியில் வந்தது அப்படின்னா அந்த நாட்டு வந்து விழாது. இந்த பாருங்க, அந்த நாட்டில் இப்போ வந்து நீங்கள் மொதல் எடுத்த ஜரியை வந்து பிடிச்சிட்டு அந்த கீழே இன்னொரு ஜரியை எடுத்தீங்க பார்த்தீங்களா, ரெண்டாவது அந்த ஜரியை வந்து இழுத்து விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நாட்டு விழுந்துடும். இது கொஞ்சம் இதாக இருக்குது, அதை வந்து இப்படி எடுத்து விட்டோம் அப்படின்னா அந்த நாட்டு விழுந்தது தெரியாது. இருங்க, இந்த மாதிரி எடுத்து விட்டோம் அப்படின்னா இந்த நாட்டு வந்து வெளியே தெரியாது, நீட்டாயிரும். இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு இதை விட சின்ன செயின், இப்போ கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது இந்த செயின் ஃபுல்லாக, இதோட சின்னதாக நம்ம இப்போ எடுப்போம். இப்போ பாருங்கள், கீழே அதுக்கு கீழே இன்னொரு லைன் போடுறேன். இந்த லைனில் வந்து நான் இப்போ உங்களுக்கு மொதல் வந்து பெரிய பெரிய செயின் ஸ்டிச்சாக போட்டு காமிச்சேன். இப்போ மறுபடியும் நான் சின்ன சின்ன சைஸில் மொதல் கொஞ்சம் பேசிக்காக இருந்ததுனால கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டேன். இப்போ சின்னதாக போடுறேன் பாருங்கள், எப்படி போடணுன்ட்டு நல்லா பார்த்துக்கோங்க. கீழே குத்துறோம், சுற்றுறோம், மேலே டேர்ன் பண்ணி இப்படி இழுக்கிறோம். அது மாதிரி நீங்கள் இழுக்கிறப்ப இந்த கொக்கி இந்த இருக்குது பாருங்கள், இந்த கொக்கியில் இப்படி இழுக்கக்கூடாது. இப்படி இழுத்தீங்க அப்படின்னா அந்த நீங்கள் கீழே இழுக்கிற ஜரியாக இருக்கட்டும், த்ரெட்டாக இருக்கட்டும், எதுவும் வந்து பிசுறு வரும், ஒரு நேரம் அறுந்துடும். ஏன்னா அந்த அந்த கொக்கி வந்து கொஞ்சம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதே கொஞ்சம் இப்படி உள்ளே தள்ளிட்டு இப்படி இழுத்தீங்க அப்படின்னா அந்த பிசுறும் வராது, அந்த இது கட்டாகவும் செய்யாது. பாருங்கள், அந்த லைன் மேலேயே போடணும். குத்துறோம், திருப்புறோம், எடுக்கும். பாருங்கள், சின்ன சின்னதாக போடுறேன். இப்போ மொதல் தூரம் தூரமாக போட்டோம், இப்போ பக்கத்தில் பக்கத்தில் போட்டோம் அப்படின்னா அது சின்ன சின்னதாக வந்துடும். இந்த மாதிரி தான் போடணும் செயின் ஸ்டிச்சு. செயின் ஸ்டிச்சு ஆரி வந்து பேசிக் ஸ்டிச்சுனாலே அது செயின் ஸ்டிச் தான். நீங்கள் செயின் ஸ்டிச் வச்சே ஒரு ப்ளவுஸ் டிசைனே முடிச்சிடலாம். ஃபில்லிங் செயின்லேயே ஃபில்லிங் இருக்குது, அவுட்லைன் இருக்குது, அந்த மாதிரி நிறைய ஆரி இதுலேயே செயின் ஸ்டிச்லேயே நிறைய இருக்குது. அது நான் இப்போ உங்களுக்கு இது பேசிக்குன்றதுனால இது இன்னைக்கு இந்த ஒரு செயின் ஸ்டிச் மட்டும் நான் சொல்லித்தரேன். நாளைக்கு என்னன்றதை நான் அடுத்த வீடியோவில் எப்படி என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், செயின் ஸ்டிச் எப்படி போடணும் என்னன்ற பேசிக்கு. இன்னும் அடுத்து வர்ற வீடியோவில் அடுத்து என்ன ஏதுன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்படி உங்களுக்கு எதுவும் புரியலை, இந்த இது எதுவும் தெரியல அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நான் அடுத்து டீட்டெயிலாக இன்னொரு வீடியோ வேணாலும் போடுறேன். இதே இதை அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you friends.